எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான காமெடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழில் வந்து வீட்டில் வந்து இல்லை போல். உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து சரி குட்டி கலாட்டா பண்ணலாம், யாராவது பக்கத்தில் இருந்து நமக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும். ஏன் யாராவதுன்னு யோசிக்கிற, உன்னோட முன்னாள் பொண்டாட்டி இருக்காளே மனோகரி, அவளை கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது மனோகரி மட்டும் கிராஸ் பண்ணுறாங்க, சொடக்கு போடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா என்னை கண்டிக்கவே மாட்டேங்கிற, தேவலாம் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. பாருடா, ஏன் முன்னாடியெல்லாம் வந்து பேசுகிற அளவு உனக்கு தைரியம் வந்திருக்கா? என்னை பார்த்தப்பயே முன்னாடியெல்லாம் வந்து பயந்து ஓடுவியே, இப்போ என்ன தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஆமாண்டா தைரியம் தான் வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மனோகரி. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு கோவம் வந்துட போகுது, நான் கோவப்பட்டால் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல, நான் தான் அப்பயே சொல்லியிருக்கேன், இது என்னோட ஊர், நீ கோவப்பட்டால் பிரச்சனை வந்து உனக்கு தான். அப்படியா சொல்லும், சரி இப்போ நான் உனக்காக ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்லாம் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, நான் உனக்கு தாலி கட்டுறேன்னா அழகாக இருக்கா அந்த வீடியோ. மனோகரி பாத்தியா நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ க்யூட்டான கப்புள்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னடா பண்ண போகிற, எழிலோட நம்பர் இருந்தால் சொல்லு, இந்த வீடியோ வந்து அவருக்கு வந்து அமுச்சு வச்சுருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருவார்ல அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க. திருப்பியும் உன் கூடயா, அச்சச்சோ ஒன்னெல்லாம் நம்ப முடியாதுப்பா சாமி, ஒரு வாட்டி பட்டதே போதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க மனோகரி கிட்ட. முத்துப்பாண்டி உடனே கடுப்பாயிட்டாங்க. தெரியுதுல்ல என்னை பற்றி, அப்புறம் என்ன மரியாதை இங்கேருந்து போயிடு, அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு போயிடு, வீடியோ எடுக்கும்போதே எனக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறியே, இந்த முத்துப்பாண்டி யார் என்ன எதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, இப்போ நீ மட்டும் ஜூஸ் எனக்கு போட்டுட்டு வந்து கொடுக்கலன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான்லாம் உனக்கு போட்டுட்டுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, எழிலோட நம்பரு சுடர் என்னமோ சொன்னாலே அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் வந்து வரிசையாக வந்து சொல்கிறாங்க. இவனுக்கு எப்படா எழிலோட நம்பர்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இதானே வீடியோ வந்து அவனுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டா அப்படின்னு சொன்னோன்னே, வேணாம் வேணாம் நானே உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு ஜூஸ் வந்து போட்டு எடுத்துகிட்டு வராங்க. இவளை அடிக்கடி வேலை வாங்கிக்கிட்டே இருக்கணுமே, இவ நம்மளை போட்டு பாடாப்படுத்தியிருக்காள்ல, இத்தனை நாளாக வந்து நம்மளை கண்ணிலே படாத அளவுக்கு இவ நம்மளை ஏமாத்திருக்கா, இவளை நம்ம சும்மா விடலாமா, இது சரியான சந்தர்ப்பம், வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடி உனக்கு சர்க்கரை எது உப்பு எதுன்னு கூட தெரியாமையா சமைச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்னை சமைக்கலாம் சொல்லிய ஜூஸ் தானே போட்டு வர சொன்னேன், உப்பை போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க, போ போ வேற ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படி வந்து போகிறாங்க. என்னடா அது உப்பு பாட்டிலில் இருந்தால் போட்டோம், சர்க்கரையை சாப்பிட்டு பார்க்குறாங்க, இது சர்க்கரை தானே, நம்மளை வேணும்னு வந்து பழி வாங்குறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு டம்ளர் ஜூஸை வந்து வேற ஒரு ஃப்ளேவரில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல பரவாயில்லையே நிறையா வந்து ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கும் போலயே இருக்குது, விதவிதமான பழத்துலலாம் வந்து ஜூஸ் வருது, சரி வா இதை சாப்பிட்டு பார்ப்போம். அப்பாடா இப்போ தான் தொண்டைக்கு எதமாக இருக்குது, சூப்பராக இருக்குமா ஜூஸு, இருந்தாலும் எனக்கு வேணாம், இதை நீயே வந்து குப்பையில் வந்து கொட்டிடு அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குடா என்கிட்ட ஜூஸ்லாம் கேட்டேன், நான் உன்னை பார்த்தாலே வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நீ எனக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், இது தப்பா அப்படின்னு சொன்னோன்னே கொட்டிட்டு அவங்க மாட்டுக்கும் வராமல் இருக்காங்க. திருப்பியும் சொடக்கு போடுறாங்க. இவனோட தொல்லை தாங்க முடியலையே, நான் தான் ரூமில் இருந்தேன்ல, என்னத்துக்குடா இப்போ கூப்பிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்னப்பா பண்ணுறது, நீ தானே என்னோட முன்னாள் பொண்டாட்டி, அதனால தான் நான் உன்கிட்ட வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யணுங்கிற, என்ன சமைச்சு போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் கையால் சாப்பிட்டா அதுக்கப்புறம் நான் இனிமேல் சாப்பாடெலாம் சாப்பிட முடியுமான்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்குடா என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லும்போது, என்ன திருப்பி ஜூஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் காலெல்லாம் வலிக்குது, காலை கொஞ்சம் அமுக்கி விட்றியான்னு சொல்லி அந்த டீ பாயில் வந்து காலை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து காலை வந்து ஆட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே கடுப்பாயிட்டாங்க மனோகரி. உன் காலை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. சரிம்மா இப்போ பாரு, ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறேன், அந்த வீடியோ வந்து நான் எழிலுக்கு வந்து அமுச்சு வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே காமெடி பண்ணுறாங்க நம்ம மனோகரி. நான் எப்போங்க பிடிக்க மாட்டேன்னு சொன்னேன், அப்படியெல்லாம் எதுவும் முடிவுக்கு வர வேணாம்னு சொல்லி காலை வந்து அமுக்கி விட்றாங்க. வேறு லெவலில் ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.